ரெண்டரை காத்து சுபுல, மகரிப்லன்னா அதனா மூணு. என்ன அது ஏன் இவ்வளோ பெரிய கேப்பு சுபுக்கும் இருக்கும்? அதுக்கப்புறம் அசர் மகரிப் இஷா பட்டு பட்டுன்னு அடுத்து மூணு தொழுகை. என்ன யோசிச்சு பார்த்தேன்னா அதோடைய ஹிக்மத் ஏதாவது ஒன்று இருக்கும். நீ ஒழுங்காக ஆராய்ச்சி பண்ணி அல்லாஹ் சொல்லியிருக்கான் அப்படின்னா அதில் ஏதோ ஒரு ஹயர் இருக்கும். இப்போ சுன்னத்து பண்ண சொல்கிறான்ல, சுன்னத்து பண்ண சொல்கிறான்ல, அதை படைக்காமலே அனு அல்லாஹ் குழந்தைய அனுப்பியிருக்கலாம்ல. அப்போது சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்க, அந்த பகுதி அந்த அந்த குழந்தையுடைய அந்த பகுதி தாயுடைய கருவறையில் இருந்தால் அது வந்து ஓப்பனாக இருந்தால் ஆபத்து, அதனால் அல்லாஹ் அங்கே மூடுறான். அதுக்கப்புறம் அது திறந்து மூடி இருந்தால் ஆபத்து. இன்றைக்கி அவங்க இன்றைக்கி வெள்ளைக்காரங்கள்லாம் அதிகமாக என்ன பண்ணுறாங்க, சுன்னத் பண்ணுறாங்க. ஸோ அல்லாஹ் ஒரு உத்தரவு போட்டான்னா கண்டிப்பாக ஹிக்மத் நிறைந்ததாக இருக்கும், நமக்கு நலம் நாடியதாக இருக்கும். அதை பற்றி நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு போதிய அறிவு இது வரைக்கும் கிடைக்கல, அவ்வளோதான். புரியுதா? அதனால் அல்லாஹ் பொறுத்த வரைக்கும் ஒரு முஸ்லீம் இஸ்லாத்தின் பெயரால் செய்கிறது எல்லாமே, ஒரு செயல் செஞ்சிட்ருக்கிறான், ஒரு ஒரு ச ஒரு ரூல் ஃபாலோ பண்ணுறான், ஒரு விஷயத்தை வந்து அவன் ஸ்ட்ரிக்டாக ஹலால் ஹராம பேணுதலாக நடக்கிறான், அதற்கு காரணம் என்ன? இந்த செயல்கள்லாம் சிறந்த செயல்கள், இது மனித குலத்திற்கு மிக சிறந்தது அப்படிங்கிற காரணத்தினால் அல்ல. புரியுதா? அதில் சிறப்பு இருக்குது, ஆனால் அது என்ன சிறப்பு இருக்குன்னா எங்களுக்கு தெரியாது. நாங்கள் செய்கிறதெல்லாம் எதுக்கு? ஒரே ஒரு இதுதான், எங்கள் ஓனர் சொல்கிறான், நான் கேட்டேன்னா அவனுடைய அடிமை, இது நான் செஞ்சே ஆகணும். இந்த உலகமும் அதன் பொருட்களும் யாருக்கு சொந்தம்? அல்லாஹ்வுக்கு சொந்தம். அவன் பர்மிஷன் கொடுத்துருக்குறான், இது இது யூஸ் பண்ணிக்கோ, இது இது இவ்வளோ இவ்வளோ யூஸ் பண்ணிக்கோ அப்படின்ட்டு. சரியா? இந்த கண்ணு கொடுத்துருக்கான், எதுக்கு யூஸ் பண்ணணும்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். எந்த இடத்துல நேராக பார்க்கணும், எந்த இடத்துல கீழே பார்க்கணும்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அதை என் சௌரியத்துக்கு பயன்படுத்த முடியாது. அப்படி ப என் கண்ணை பயன்படுத்தினா தண்டனை செய்யணும், தண்டனை அல்லாஹ் கொடுப்பான். இந்த உணர்வு தான் தக்வா. இது குரான் வந்து திரும்ப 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 நம்மளை வந்து அடக்கி ஆளுட்டே இருக்கும். இந்த குரானுடைய அந்த ஃப்ளோவை நீ பார்க்கும்போதே தெரியும், தனியாக ஒன்றும் பேச வேண்டியதில்லை. இந்த வே ஆஃப் ஸ்பீக் இருக்குல்ல, இந்த ஒரு திமிரு, அது அதிகார தோரணை, அதுவே போதும். அது பார்த்தா பயப்படணும், அடங்கி ஒடங்கி நடக்கணுங்கிற மட்டும்தான் நமக்கு மைண்டே வரும். அல்லாஹ் சொல்கிறான், இறை நம்பிக்கை கொண்டவர்களே, இறை வழிபாட்டுக்குரிய சின்னங்களை அவமதிக்காதீர்கள். இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஷாயிரல்லா, அல்லாஹ்வுடைய சின்னங்கள், சின்னங்களை அவமதிக்காதீர்கள். இப்போ அல்லாஹ்வுடைய சின்னம் என்ன? ஒவ்வொரு இப்போ வந்து இஸ்லாமுங்கிறது ஒரு முழுமையான வாழ்வியல், புரியுதா? இது வந்து ஒரு இபாதத்து கிடையாது, டோட்டல் ஸ்ட்ரக்சர் ஆஃப் லைஃப். அதில் வந்து மனித குலத்துடைய மனிதனுக்கு தேவையான எல்லா